ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்ம ஊர் சர்ம பாதிப்பாளர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இழப்பு வந்து ஏற்பட்டுருக்குது. அது இல்லாமல் ஒரு சிலர் வந்து வேலைக்கு போகிறதுக்கு வந்து தயக்கம் மேற்கொண்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் நம்மளுடைய பொருளாதாரத்தை கட்டமைச்சா மட்டும்தான் நம்ம ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒயிட் பேச்சஸை வந்து எடுத்து ஃபைட் பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி ஃபேமிலி மேனாக இருக்கட்டும் அல்லது பேச்சுலராக இருக்கட்டும், பணம் அவசியமான ஒன்று தான். ஆனால் ரொம்ப பணத்தை நோக்கியே போகாமல் நமக்கு தேவைக்கு ஏற்ப ஒரு இயற்கை சார்ந்த உணவுப் பொருட்கள் வாங்கி சாப்பிட, அல்லது நமக்கான மருத்துவ செலவுகளுக்காகட்டும், அல்லது நமக்கான ஒரு தன்னம்பிக்கை உருவாக்கிறதுக்கு ஒரு புது உடைகள் வாங்க, அல்லது நமக்கான ஒரு கேட்ஜெட்டு, இப்போ ஒரு மொபைல்ஸ்லாம் வந்து வாங்கி இன்றைக்கி எத்தனையோ பேர் கொஞ்சம் டிப்ரெஷன் குறைச்சிட்டு இருக்கீங்க. அதை காமெடி பார்க்குறீங்க, உங்களோட டைவர்ட் அதில் ஆகிட்டு இருக்குது. எத்தனையோ பேர் நீங்கள் ஃபோனையே கட்டி பிடிச்சிட்டுலாம் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆனால் நம்மளோட டிப்ரெஷன் குறைக்கிறதுக்கு உங்களுக்கு ஃபோனுங்கிறதும் இன்றைக்கி ஒரு அவசியம். அதை நைட் டைமில் அதிகமாக தூக்கங்கிற அளவுக்கு நீங்கள் ஃபோனை வந்து பயன்படுத்தாமல் நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக ஒரு பொது இடத்துக்கு போகும்போது ஒரு சிலர் இதை வந்து ஒரு ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபோனில் தான் பல பேர் கவனம் செலுத்திருக்காங்க. நல்லா நல்லா லுக்காக இருக்கிறீங்க, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபோனையே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. மற்றவங்கிட்ட பேசுகிறதோ பிடிக்கிறதோ கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு குடும்ப லைஃப்பில் எடுத்துக்கிட்டால் கூட அப்படி கிடையாது. அப்படிங்கும் போது நமக்கு அது கொஞ்சம் ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட் கொடுக்குது. அதுக்கு எதுவுமே வந்து ஃபினான்ஸ் அவசியம். இப்போ நமக்கு வந்து எத்தனையோ பெண் தோழிகளுக்கு அழகு தான் முக்கியத்துவம் கொடுத்து வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வன்புள்ளி வந்த பின்னாடி வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. யாருன்னா ஆர்மி எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க டியூட்டி ஒரு 20 இயர்ஸ் 10 இயர்ஸ் வந்து டியூட்டி பார்த்தீங்களுக்கு ஏதோ ஒரு டிப்ரெஷன்ஸ் அவங்களுடைய ஒர்க் ப்ரெஷர் ஆகட்டும், அல்லது குளிரில் வெயிலில் டியூட்டி பார்க்குறவங்களுக்காகட்டும் வேலை பறிப்பு இருக்குது. அந்த ஒயிட் பேச்சஸ் வந்ததுனால வேலையை வந்து ஆர்மியிலேருந்து குறிப்பாக வேலையை விட்டு தூக்கியிருக்கானுங்க. ஓகேங்களா? இதுமாரி பிரச்சனை இருக்குது. இப்போ ஆர்மியில் எடுக்கிறதே கிடையாது. அப்போ ஆர்மியில் எடுக்கும்போது நம்ம ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதில் நமக்கு ஜாபுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸு நமக்கு வந்து உண்மையிலேயே வந்து என்கரேஜாக இருப்பாங்க. அதானே ஓன் பிஸ்னஸ்ஸு. இப்போ என்னுடைய வேலைக்காக நம்ம வந்து வேலை தேடிருந்தாங்க. அந்த ஒரு வேலை எனக்கு கிடச்சிருந்துச்சு. ஆனால் அது வந்து நம்ம போக முடியாத சூழ்நிலை. ஏன்னா பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணும், படிக்கணும். ரெண்டாவது நம்ம வெயில நிற்கணும், படிக்கணும், நம்ம ஸ்கின்னுக்கு வந்து சப்போர்ட்காக. அதனால் நேரத்தில் நம்மளால் எந்திரிச்சு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இப்போ ரொம்ப பொருளாதார பிரச்சனையில் இருக்கிறீங்க. ஒரு டெம்பரரியாக ஒரு 6 மாதம் அந்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு 2 மாதம் 3 மாதம் கூட ஒர்க் பண்ணுறீங்கன்னா கூட அதுக்கான ஜாப்ஸ் வந்து சேலம் மாவட்டத்தில், எங்கள் சேலம் மாவட்டத்தில் நமக்கு கிடைச்ச ஒரு வேலை வாய்ப்பு என்னென்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து கேண்டீன் இருக்குது. அந்த கேண்டீனில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. சாரி, இங்கிலீஷ் வராதா, வேறு தமிழில் வரும்போது வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிற மாதிரி இருந்தால் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இரு தரப்புக்குமே அந்த வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. என்னென்னா நான் டைமிங் கிளியராகலாம் சொல்லிடுறேன். காலையில் அங்கே 7:10க்குலாம் டியூட்டி ஸ்டார்ட் ஆகிடுது. கேண்டீனில் டீ கொடுக்க பிடிக்க, மறுபடியும் சாப்பிடும் போது சாப்பிட்ற டைமுக்கு வந்து கேண்டீனில் வந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணணும். எடுத்துகிட்டு வந்து வைக்கணும், அவங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க. அதுதான். மற்றபடி மதியம் இரவுன்னு சொல்லி இதில் வந்து என்னென்னா ஒரு 10-11 மணி நேரம் டியூட்டி வருது. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய் தான் தராங்க. ஆனால் என்னென்னா 3 நேரம் நீங்கள் அங்கே ஃபுட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஃபுட்டு அண்ட் டீ காஃபி எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்கம் வந்து எங்கேயோ வரும் டோட்டலாக கணக்கு போட்டிங்கன்னா. ஆனால் டைமிங் வந்து நீங்கள் சேலம் சிட்டியில் அருகாமையில் இருக்கிறீங்க, சேலம் சிட்டிக்குள்ளார நீங்கள் வந்து ஜாப் பார்க்கணும்னா இந்த ஆப்ஷன் சிட்டியை வந்து சாரி இதான் இங்கிலீஷு வராமல் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, இங்கிலீஷ் உள்ளே நுழைஞ்சு நம்ம கிராமமாக திக்குது, டைவர்ட் பண்ணுது. வேலை வாய்ப்பு உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஹாஸ்பிட்டலுக்குனால நமக்கு இது பிரச்சனை கிடையாது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் இது என்ன என்ன டிசீஸ் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் இங்கே எதுவும் ஃபீல் பண்ணல. ஏன்னா நர்ஸு சிஸ்டருக்கு தான் அங்கே வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு சில வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு அங்கே டீ காஃபி ஃபுட்டு சாப்பிடுவாங்க. அங்கே அட்மிட் ஆன பேஷண்ட்டுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எங்களுக்கு. அப்போ இது வந்து சேஃபானது. ப்ளஸ் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக மேலே வந்து கவர் பண்ணுறதுக்கான ஒரு இது கொடுத்துட்றாங்க, முடி கொட்டாமல் இருக்க, சாப்பாட்டில் எதுவும் கலந்துடக்கூடாது அதுக்காக. அப்புறம் மாஸ்க்கு, கையில் உரை, இதுமாரி வந்து அந்த ஜாப்ஸில் வந்து நமக்கு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் ஃபேஸில் இருந்தாலும் அது வந்து பிரச்சனை இல்லை, அது வந்து மறைச்ச மாரி ஆயிரும். இன்னொன்று அந்த ஜாபுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஹெல்த்தியாக நம்ம ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுற மாரி எங்களுக்கு ஃபீல் வரும். டீசெண்டாகவும் இருப்பாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் பெரிய அளவுக்கு பாடி ஒர்க் போட தேவையில்ல, ஓகேங்களா? உடல் உழைப்பு போட தேவையில்ல. மற்றபடி என்னென்னா நம்ம அப்பப்போ ஒரு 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 1 ஹவர் ஒரு டைம் நின்றுட்டு ஒர்க் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்புறமே உட்காந்துக்கலாம், மறுபடியும் டியூட்டி வரும்போது வேலை செய்யலாம். ஆனால் அங்கேயே தான் இருக்கணும். இதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவு கிடையாது, ஹாலிடே லீவ் கிடையாது, ஏதாச்சும் ஃபங்க்ஷன் டைமில் லீவ் கிடையாது, உடம்பு சரியில்லைனா மட்டும் தான் லீவு. இது வந்து ஒரு டெம்பரரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அந்த ஜாப் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்கும். ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இதை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள். சேலம் மாவட்டத்துக்குள்ளார உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ நான் வந்து என்னோடய சூழ்நிலை போக முடியல, ஆனால் அதுவுமே போகிறதுக்கான ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் இப்போ நமக்கு ஒரு ஐடியா வந்திருக்குது, ஓன் பிஸ்னஸ் நம்ம வந்து நம்ம செய்யலாம். நம்மளே வந்து எப்படின்னா கடை வச்சு பார்த்தா இதெல்லாம் கொஞ்சம் லாஸ் ஆச்சு. நம்ம அதாவது லாஸ்ன்னு சொல்ல முடியாது, நம்ம வேலைக்கு போக முடியாது, அதுமாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. நமக்கு சேவை பார்க்குறதா ஃபேமிலி பார்க்குறதா இங்கே சண்டை சச்சரவு, அது லாஸ் ஆனதுனால எல்லாத்தையும் விற்றுட்டேன் நான். ஆனால் மற்றபடி இப்போ வந்து என்னுடைய வைக்கல் வச்சு ஒரு டீ காஃபி என்னாச்சும் இயற்கை சார்ந்த நட்ஸு வேவிச்சு கொடுக்குறது, இதுமாரி இது ஒரு ஐடியா வந்து இப்போ நமக்கு தோணி இருக்குது. உண்மை சொல்லப்போனா சிஸ்டர் நமக்கு வந்து அதை சொல்லியிருக்கிறாங்க, பிரதர் இன்னொரு பிரதர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது எனக்கு செய்யலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. அதனால் நம்ம வேலை தேடிக்கிட்டு அங்கேயும் போய் நம்ம டைமிங் மிஸ் ஆகும். இது நம்ம ஓன் ஒர்க்கு ஃப்ரீ டைமில் செஞ்சு நமக்கு கொஞ்சமாக வருமானம் வந்தால் கூட போதும். ஏன்னா நம்ம வில்லேஜ் தான், எனக்கு 3000 ரூபா இருந்தாவே நான் அதை வச்சு வாழ்ந்துருவேன். ஒரு கேஸு, ஒரு சிப்பம் அரிசி, சந்தை செலவுக்கு அது இதுன்னு காய்கறிகள் நம்ம கிராமத்தில் எங்கேயோ கூட ஓசியில் பறிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா லேண்டு கொஞ்சம் அது இது நம்ம இதுக்கு மேலே கட்டமைக்க போகிறோங்க. அதுக்கு வந்து நம்ம ஃப்ரீ டைமும் வேணுமில்ல, நம்ம ஓன் ஒர்க் இருக்கணும், டக்குன்னு முடியலனா கூட லீவ் போடலாம். அதனால் எனக்கு இதுதான் பெட்டராக தெரிஞ்சிச்சு. எனக்கு என்னோடய வருமானம் போதுமானது. எனக்கு வருமானம் இல்லைன்னா தான் பிரச்சனை. ஏதோ ஒரு வழியில் வருமானம் இதுக்கு வந்துட்டால் கூட நான் ஹேண்டில் பண்ணிக்குவேன். அதனால் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும்னா இந்த ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது. அதேமாரி ஒயிட் பேட்சஸ் உள்ளே மட்டும்தான் இருக்குது. வேலைக்கு போகாமல் இருக்கிறீங்க அல்லது சூழ்நிலை வேலை கிடைக்கல அப்படின்னா சென்னையில் ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு ஐயாவை பார்த்துக்கிறதுக்கான ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது. அதுக்கு 20,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அங்கேயே தங்கிக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து ஜென்ட்ஸ் மட்டும் எதிர்பார்க்குறாங்க, கொஞ்சம் வாலிப இதில். ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து காரில் கூப்பிட்டு போட்டு வரணும், டிரைவர் இருக்கிறாங்க, போய் அங்கே பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வரதுக்காக. அந்த வேலைக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் ப்ரொவைட் பண்ணுறேன். அது வந்து ஆண்கள் மட்டும் இப்போ எதிர்பார்க்குறாங்க. பெண்கள் வேலை ஆல்ரெடி அட்மிட் ஆகிட்டாங்க, பெண்களுக்கு அங்கே வேலை. அதனால் ஆண்கள் ஒருத்தர் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது.
இன்னும் என்னாச்சும் நான் ட்ரை பண்ணுறேன் வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும். நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாம் இருக்கிறீங்களா, அதேமாரி தான் யாராவது ஜாப் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, உங்கள் கம்பெனியில் என்னாச்சும் வேலை வேக்கன்சி இருக்குதுன்னா அது போல் நம்ம போல் நண்பர்களுக்கு குரூப்பில் வந்து நல்லது என்ன தொடர்பு கொண்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் அதை பற்றி நான் மற்றவங்களுக்கு சொல்கிறேன். அவங்களுக்கு நம்ம போல் நண்பர்களுக்கு வேலை வாங்கி கொடுங்க தயவு செஞ்சு. ஏன்னா இன்றைக்கி எனக்கே வேலை இல்லாமல் எவ்வளோ டிப்ரெஷன் ஆகிடுச்சு, பணம் ப்ராப்ளம் ஆகிருக்குது. பிள்ளைங்களை பார்த்துக்கணும், பிடிக்கணும், எவ்வளோ பிரச்சனைக்கு பணம் தேவை, ஓகேங்களா. அதே பார்த்திங்கன்னா நேற்று எங்கள் சின்னம்மா வீட்டு பையனுக்கு திருமணம் ஆகி ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு. நம்ம எதுவும் ஆக்கி போடல. நம்ம போய் எங்கள் சின்னம்மா ஆக்கி போடுற சமயத்தில் நாங்கள் சாப்பிட்ருக்குறோங்க. அதனால் நம்ம கூட்டு வந்து ஆக்கி போடுறதுக்கு அதுக்கு இதுக்குமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 5000 ரூபா செலவாகி போச்சு. அதனால் பணம் இதுக்கு மேலே நல்லது கெட்டது எதுக்காக இருந்தாலும் பணம் தேவை கிராமங்கிறனால. நம்ம பற்றி மற்றபடி சிக்கனமாக நமக்கு நியாய விலைக் கடையில் கிடைக்கக்கூடிய அரிசி, பருப்பு, எண்ணெய் இதை வச்சு கூட வாழ்ந்துடுவேன். ஆனால் கொஞ்சம் ஒரு சில தேவைகள் இருக்குதுல்ல, நம்ம அம்மா சைடோ அப்பா சைடோ அக்கா சைடு இதுமாரி நல்லது கெட்டதுன்னா நம்ம போய் செய்யணும், பிடிக்கணும். அதனால் அது ஒன்று பிள்ளைங்க வளர வளர காசு தேவைப்படுது, அதுதான் இன்னொன்று காசு வேணும். நம்ம ட்ரெஸ்ஸு நல்லா எடுத்து டீசெண்டாக இருக்கணும். நமக்கு ஒயிட் பேச்சஸ்ஸு ஸ்கின்னு அழகு போச்சுன்னு நினைக்காம அழகுங்கிறத நீங்கள் உடுத்துகிற உடையில் வரும், நீங்கள் பேசுகிற விதத்தில் அழகு வரும். அதுமாரி உங்களுடைய எண்ணம் அழகு, நட அழகு, அப்புறம் உங்களோட தெகிரி அழகு, இதுமாரி அழகை வந்து பல வகையில் நம்ம கொண்டு வர முடியும். அதுமாரி தான் இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக இப்போயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு வந்து 200 ரூபா சட்டை ஒரு 3 எடுத்துக்கிட்டேன், ஓகேங்களா. நமக்கு இந்த ஆடி மாதம் இங்கே வந்து தள்ளுபடி ரேட்டு வரும். அதனால் அதுமாரி ஒரு எடுத்தோன்னே புது ட்ரெஸ் போட்டால் நமக்கே இருக்குது. அது 2 ட்ரெஸ்ஸை வச்சு நான் போன வருஷம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு தான் ஹைதராபாத்தே போய் தங்கிட்டு வந்தேன். அதுமாரி காசு எதுக்குமே தேவை, ஓகேங்களா. இன்னும் கொஞ்சம் மெருகேற்றலாம், நம்ம அழகை வந்து மெருகேற்றலாம் இந்த மெத்தேடில். இது வந்து ஒரு துணிவு, ஒரு துணிவுன்னு சொல்லலாம். எவ்வளோ பேர் பாருங்கள், இங்கே உடுத்துகிற உடையில் ஃபிட்டாக இருக்கணும், லுக்காக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, கருப்பாக இருந்தாலும், ஓகேங்களா. அதுமாதிரி கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் தோல் வந்து நிறத்தை வந்து முடிவு பண்ணாது. அந்த சிரிப்பு லட்சணங்கிறது எப்படின்னா, அந்த பேசுகிறது, நடந்துக்கிற விதம், அன்பு செலுத்துறது, இதுதான் வந்து அழகுல முதல்ல வரும். நிறம் லாஸ்ட்டு, ஓகேங்களா. லாஸ்ட்டு கட்டமாக தான். இன்றைக்கி எத்தனையோ பேர் கலராக இருப்பாங்க, ஆனால் ஒரு கலர் இருக்காது, முகத்தில் கலர் இருக்காது, ஓகேங்களா. கருப்பாக இருப்பாங்க, ஆனால் கலையாக இருப்பாங்க. அதுக்கு தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்காண்டா அப்படிங்குவாங்க எங்கள் கிராமத்தெல்லாம். அதுமாரி அழகுக்கு எத்தனையோ வடிவமைப்பு கொடுக்கலாம். இந்த தோலை மட்டும் நிறத்தை மட்டும் வடிவமைப்பு கொடுக்கக்கூடாது, ஓகேங்களா. மற்றபடி அழகுங்கிறது நம்மளுடைய செயல்பாடு தான் என்னை பொறுத்தவரைக்கும் அழகு. நான் இன்றைக்கி எவ்வளோ தூரம் கடந்து வரேன்னா எனக்கு ப்ளஸ் மைனஸ் போட்டு அடிக்குது. வெறும் ப்ளஸ்ஸாக போயிட்டு இருந்துச்சுன்னா நான் வேறு லெவலுக்கு போயிருப்பேன். ஒரு பக்கம் ப்ளஸ் வருது, ஒரு பக்கம் மைனஸ் வருது. அதாவது நல்லது கெட்டது ரெண்டுமே போட்டு அழுத்துறதுனால என்னால் மேனேஜ் பண்ண முடியல. ஓகே, நான் எல்லாத்தையும் நண்பர்களுடைய சப்போர்ட் எனக்கு கிடைக்கிறதுனால அவங்களுடைய அறிவுரைகளை வந்து நான் வந்து உள்வாங்கிட்டு இருக்கிறேன். அதே போல் என்னால் ஃபோன் பண்ணி யாருக்கும் பேச முடியல, வாட்ஸ்அப்பில் ஸ்டார்ட் பண்ண முடியல. ஏன்னா நான் வேலை தேடிட்டு இருந்த ஒரு பிஸியில் இருந்துட்டேன். அது இல்லாமல் இங்கே பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு.
என்னோடய உடல்நிலையை நான் பார்க்குறதாகறதுனால தான் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன். அதை தாண்டி நேரடியாக வரவங்களுக்கு மட்டும் தான் என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கைட் பண்ண முடியும். ஃபோன் எனக்கு மிகப்பெரிய தலைவலி கொடுக்குது, முடி கொட்டுது, ஒரு அப்படியே ஒரு கண்ணுலாம் ஒரு வலிக்கிற மாரி இருக்குது. அதனால் ஃபோன்லேருந்து விலகி வந்துட்டுருக்கிறேன். ஓகேங்களா? அதனால் ஃபோன் எடுக்கலையா, வாட்ஸ்அப்பில் ரிப்ளை வரலையா, அது இதுன்னு நீங்கள் குழம்பாதீங்க. எதாக இருந்தாலும் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தன்னம்பிக்கையை நீங்களே வளர்த்திக்குங்க. அல்லது நம்ம சொல்லக்கூடிய உதவிகளை நீங்கள் வந்து பெறணும்னா அது கைட் பண்ணுவோம் வீடியோவில். அல்லது நம்ம போல் நண்பர்களை இணைச்சி விட்றோம். நம்ம என்ஜிஓ ஆகட்டும், நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, அவங்க கூட போயிட்டு வரலாம். அதுமாரி நம்ம க்யூர் பண்ணீங்க. ஒரு சிலர் முன் வந்து ஃபோட்டோ தராங்க, அதெல்லாம் நான் இனி வந்து யூடியூப்பில் போட போகிறேன் அவங்ககிட்ட பர்மிஷன்ஸ் கேட்டுட்டு. ஒரு சிலர் கொடுக்க மாட்டாங்க, பெண் தோழிகள்லாம் கொடுக்கறதுக்கு தயக்கம் கொள்கிறாங்க. ஆனால் அவங்க ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க. சக தோழிகளை எனக்கு தொடர்பு கொண்டா சொல்லுங்கள், நான் பர்சனலாக எங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணி உங்களையும் நீங்கள் காத்துக்கணும். ஓகேங்களா? நான் எங்கேயோ இருந்து ஒரு கிராமத்தில் ஒரு படிப்பறிவு இல்லாமல் இன்றைக்கி இவ்வளோ தூரம் அப்டேட் ஆகி வந்திருக்கிறேன், எவ்வளோ சூழ்நிலை கடந்து வந்திருக்கிறேன். இன்னமும் துன்பம் போட்டு அடித்தாலும் தைரியம் இருக்குதுன்னா எல்லாமே நீங்கள் தான். அதேமாரி தான் இப்போ நான் சொல்லக்கூடிய தகவலை நம்ம நண்பர்கள் எவ்வளோ பேர் சொல்லக்கூடிய தகவலை நீங்கள் புரிஞ்சு தெரிஞ்சு அதை விடாமுயற்சியாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி காணலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகின்றேன். நீங்கள் நமது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வேலைவாய்ப்பாகட்டும், அல்லது நம்ம என்ஜிஓக்கு உதவி செய்கிறதாகட்டும், அல்லது மற்ற நண்பர்களுக்கு உதவி செய்கிறதாகட்டும், எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் மாற்றி மாற்றி நீங்கள் ஹெல்ப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.